அப்போ நிர்வாகத்தில் ஏற்கனவே பேசிட்டு அர்த்தம் என்ன? நாளைக்கு அதில் கொஸ்டின் இருக்குது. நீங்கள் இன்றைக்கி ஏனோ தானோன்னு சொல்லிட்டு போயிடலாம். நாளை வக்கீல் கொஸ்டின் நாளைக்கு நீங்கள் நம்ம கோர்ட்டுக்கு போய் நீங்கள் அதில் ஒத்துக்கிட்ட, நீங்கள் ஒத்துக்காமல் ஒத்துக்கிட்டு நாங்கள் அதன் பிரகாரம் நடக்கிறோம் சொல்லி எழுதி கொடுத்ததுக்குன்னா அர்த்தம் என்னன்னு நாளைக்கு ஒரு கேள்வி வந்துட்டாக்கா அதில் நீங்கள் சொல்லவே முடியாது, அதில் பதில் சொல்ல முடியாது. ஆனால் அதுக்கான பதில் இருக்குது. சார் இங்கே வாங்க, நான் இவ்வளோ நாளாக பண்ணோம், இப்போ நாங்கள் எங்களுக்கு கொடுத்துருக்க முடியாது. இன்றைக்கி திருவிழா வருது, அது வருது, கோயில் வருது, இது வருது, நாங்கள் கவர்மெண்ட் எழுப்பி ஆகணும். அதுக்கு எங்களுக்கு உடனே ஒரு வழி சொல்லுங்கள். அன்றைக்கி நாங்கள் பீஸாக்கு வந்தோம், இப்போ நாங்கள் கட்ட கட்ட போகிறோம், அதுக்கு என்ன ஒரு வழின்னு சொல்லுங்கள். எல்லாத்துக்கும் வழி இருக்குது. ஆனால் வழியை விட்டுட்டு கடப்பட கடப்படன்னு நான் பேசணுமாக்கா, வழி தவறி பண்ணாக்கா அதோட பிரச்சனைகளை வந்து சந்திக்கணும். யார் செலவு பண்ணுவா, போக வருவா, ஆயிரம் கணக்கில் லட்சம் கணக்கில் செலவு பண்ணணும் தேவை கிடையாது. வழி இருக்குது, ஒரே லைன் தான். இந்த இடத்த கட்ட போகிறீங்க, எப்படின்னா பீஸ் டாக்கில் கலந்துக்கிட்டோம், நாங்கள் ஆணையர் என்ன சொல்கிறாங்களோ கலந்துக்கிட்டோம்னு சொல்லி நம்ம வந்துட்டோம். அதுக்கான படத்தில் மறுபடியும் போய் ஆணையரை பற்றி சார் இங்கே வாங்க, நாங்கள் கட்ட கட்ட போகிறோம், நீங்கள் இதுக்கு தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கீங்க, நான் இதுக்கு வரையும் நாங்கள் வந்து பொறுத்திருக்க முடியாது. என்ன புரியுதா?
அவங்கள்ட்ட சொல்லிட்டேன் சார், நாங்க அவங்கள்ட்ட பார்த்து பேசிட்டு வந்துட்டோம் சார்.
என்ன நாங்கள் இல்லை அப்பயே வந்து இல்லை கேளுங்க, ரிட்டனாக வந்து போலி சார் ஒரே ஒரே சார்
இங்க பாருங்க, நாட்டாமர் நான் இருக்கேன், என்கிட்ட பேசுங்க. இருங்க, நீ என்கிட்ட பேசுங்க.
ஆ சரி, ரிட்டனாக கொடுங்க,
ஆ சார்
நான் நாட்டாமர் நான் தான்.
ரிட்டனாக கொடுக்குறேன்னு கேளுங்க.
ஆ
நாங்க போய் இப்போ முனிசிபாலிட்டியில் பேசிட்டு வந்துட்டோம்.
ம்
பேசிட்டு வந்து நீங்க உங்க ஃபேவரட் என்ன சொல்லணுமோ செஞ்சுக்கன்னு சொல்லிட்டாங்க.
யார் சொன்னது? லெட்டர் ஆமாம் ஆமாம் சார்,
போய் ஆணையர் எப்படி எவ்வளோ லெட்டர் கொடுப்பாங்க? ஏங்க உங்கள்கிட்ட ஒரு சின்ன லெட்டர்
ஆமாம், லெட்டர்
ரிட்டர்ன் வேணுமா சார்?
நீங்க கொடுக்க மாட்டேங்கிறீங்க. அவரு ஒரு அரசு அதிகாரி தானே, அவர் எப்படி கொடுப்பாரு?
நாங்கள்
பீஸ் ஸ்டாக்ல பேசினதே நீங்கள் ஆர்டர் வாங்கணும் கையிலன்னு.
சார் பீஸ் டாக்ல பேசுறது வேறு.
ஆ
கேளுங்க, பீஸ் டாக் ஏன் இருங்கடா, நீ யாரும்
சார் இருங்க
மெதுவா.
பேசாதீங்க, நீங்க யாரும் பேசாதீங்க.
சார், தம்பி ஒரு நிமிஷம் இருங்க தம்பி, இருங்க.
பீஸ் டாக்ல பேசணும்.
ஆ ஆ
நேராக கமிஷனரை பார்த்தோம். அவங்கள்ட்ட உள்ள டாக்குமெண்ட்டுங்க எல்லாம் கொடுத்தோம்.
ஆ
கொடுத்து கரெக்டாக நீங்கள் கேட்டீங்க, அவங்க சொல்லிட்டாங்க.
ஆ
அவங்க ரிட்டர்ன் ரெண்டு ரூபா கொடுக்க மாட்டாங்க.
பீஸ் டாக் போனீங்களா?
போய் தானே பெரிய இப்போ நானும் போனவன் தான். இப்போ பீஸ் டாக் வாங்க போனோம்.
பீஸ் டாக்கில் கையெழுத்து போட்டீங்களா? அது என்ன பேப்பர்?
என்ன
அந்த இதில் கையெழுத்து போட்டீங்களா?
பீஸ் டாக் பேப்பர் தான் நகராட்சியில்.
கையெழுத்து போட்டீங்களா? இல்லை, போலீஸ் மட்டும் பண்ணி அந்த பீஸ் டாக்கில் நீங்களாம் ரெக்கார்டாக கையெழுத்து வாங்கினீங்களா?
ஆமாம் ஆமாம்,
அதை போல் எங்களுக்கு ஒரு ரெக்கார்டு கொடுங்க, இவ்வளோ நாங்கள் பார்த்தோன்னு அதை வேணும்ல எங்களுக்கு கொடுங்க.
அது தாசில்தார் ஆஃபீஸ் இருக்குங்க, அங்கே போய் வாங்கிங்க. தாசில்தார் ஆஃபீஸ் கேளுங்க சார்.
கொடுங்க சார், நீங்கள் தான் சார் கொடுங்க. நான் போய் பார்த்து இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி இந்த வாங்கிட்டு இருக்க பாருங்க லெட்டு நான் கட்டிக்கிட்டு இருக்கேன் சார்னு சொல்லுங்க.
தாசில்தார் சார், நான் நடந்ததை நான் சொல்லிட்டேன், கேளுங்க. நடந்ததை சொல்லிட்டேன். பீஸ் கமிட்டி கேளுங்க, பீஸ் கமிட்டியில பேசணும்.
தெளிவாக தான் நானும் சொல்கிறேன், கேளுங்க சார். நீங்கள் ரிட்டனாக கொடுங்க, ஸ்டேஷனில் கொண்டா ஒரு தபால் கொடுங்க சார்.
நகராட்சியில போய் சார், யார் நீங்க ரிட்டர்னா கொடுப்பீங்களா சார்?
தாள் நாங்கள் போட்ட பீஸ் டாக்கு வழக்கு போலீஸு எல்லாருமே ரெக்கார்டை கையெழுத்து போட்டிருக்கோம்.
இருங்க, நீங்க யாரும் ரிட்டர்னா கொடுப்பீங்களா? யாருமே ரிட்டர்னா அரசு அதிகாரி கேளுங்க, அரசு அதிகாரி யாருமே ரிட்டர்னா கொடுக்க
தெளிவாக இருங்க. அங்கேருந்து
யாரு யாரு
மாட்டாங்க, யாருமே
ரோட்டில் இருந்து.
நாங்கள் தரோம் அந்த ரிட்டர்ன்.
கொடுக்க மாட்டாங்க.
அன்னைக்கு நீங்கள் போட்டது நாங்கள்
இப்ப கட்டக்கூடாது எங்களுக்கு ஆர்டர் கொடுங்க. இப்ப நீங்க எங்களுக்கு ஆர்டர் கொடுங்க.
யார் நாங்கள் யார் ஆடுது?
அது பீஸ் ஸ்டாக் உத்தரவே கட்டக்கூடாது தான்.
நாங்கள் ஏங்க பிரச்சனை தரது தான் நாங்கள்
என்னது?
பீஸ் ஸ்டாக் உத்தரவே கட்டக்கூடாதான்.
வர்றோம்.
அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் கிடையாது.
தெரியாது
நீங்க கொடுங்க. அப்ப எப்படி நீங்க சொல்றீங்க?
எதுக்கு
பீஸ் ஸ்டாக் உத்தரவு
நீங்க
பீஸ் டாக்கு
என்ன?
எப்படி சொல்றீங்க?
பீஸ் ஸ்டாக்
பீஸ் டாக்கு நீங்கள்
நீங்க
உத்தரவு என்ன?
வாங்கிங்களா
நீங்க கையெழுத்து போட்டீங்களா?
எப்படி சார் சொல்றீங்க? அவர் ஒன் சைடா பேசுறீங்க நீங்க வந்து.
சார்? இங்க பாருங்க, இங்க பாருங்க,
இல்ல இல்ல, ஒன் சைடா நீங்க பேசக்கூடாதுங்க.
சார், பீஸாக என்ன போட்டுருக்காங்க தெரியுமா?
இல்ல என்ன ஒன் சைடா பேசாதீங்க.
இந்த பாருங்க சார்.
ஆ,
இல்ல யாரும் ஒன் சைடா நீங்க
மாநகராட்சியினுடைய அனுமதி பெற்று
அப்புறம்
ஒன் சைடா நீங்க
கட்டணும்.
கெட்டவனா சொல்றீங்க அப்படியே.
பேசுறீங்க. நீங்க அவங்கள்ட்ட அப்புறம் என்ன நீங்க பேசுறது சரியில்லை.
மாநகராட்சியின் அனுமதி பெற்று கட்டணும்னு சொல்லியிருக்கு. அந்த மாநகராட்சியில் விட்டு தாங்கன்னு கேட்குறோம், அவ்வளோதான்.
ஒன் சைடா பேசுறீங்க சார்.
அப்புறமா பீஸாக்கில் அனுமதி கிடையாதுன்றீங்க.
எப்படி அவர் சொல்றாரு பீஸ் கமிட்டி கட்டக்கூடாதுன்னு சொல்லி எப்படி அவர் பார்த்தாரு?
பீஸ் டாக்கு போட்டு இது விஷயமா பேசியிருக்காங்க, அதுக்கான ரெக்கார்டு இருக்கு சார்.
பேசிருக்கலாம், கட்டக்கூடாதுன்னு ஆர்டர் கிடையாது.
ஒரு கேள்வி கேட்கிறேன் சார், என்ன என்ன இருக்கு
இல்ல நீங்க தப்பு தப்பா பேசுறீங்க. நீங்க தப்பு அவரே சொல்றாரு பீஸ் கமிட்டில கட்டக்கூடாதுன்னு சொல்ல சொல்றாரு. எப்படி சொல்றாரு அவரு?
யாரு?
அவருக்கு எப்படி தெரியும் அவருக்கு?
ஏங்க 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 நீங்க கேளுங்க.
அதுக்கு லெட்டர் கொண்டு வர சொல்லுங்க
ஏன் சார் இவ்வளோ டென்ஷன் ஆகுறீங்க?
சார். நீங்க என்ன நீங்க சொல்ல வரீங்க?
நீங்க என்ன டென்ஷன் ஆகுறீங்க?
கேளுங்க கேளுங்க கேளுங்கன்னா நாங்க கதையா கேட்டுட்டு உட்காந்துருக்க முடியும்?
நான் விஷயத்தை தான் நான் சொல்லிட்டு வரேன். என்ன கேட்டேன்?
நீங்க சொல்லிட்டு தான் நாங்க சொல்ல நீங்க கேட்க மாட்டேங்கிறீங்களா?
பீஸ் டாக் போட்டு அது விளக்கம் கேட்டாங்க. நீங்க அதுல என்ன சொன்னாங்க?
என்ன சொன்னாங்க? நகராட்சியில அனுமதி வாங்கி கட்டிக்கன்னு சொன்னாங்க. போய் சொன்னோம். நாங்க வந்து நீங்க எல்லா டாக்குமெண்ட்டும் காட்டணும், வரி ரசீது அங்க கொடுக்குறீங்க, ஏன்னா அப்ப இதுக்கு டிஎஸ்எல்ஆர் காப்பி கொடுத்துருக்கீங்க, நீங்க தான் கொடுத்தீங்க. அது தான் இத்தனை வருஷமா 100 வருஷமா இங்க இருக்குது இல்ல, கொடுத்தீங்கல்ல, அது கட்டும்போது இது ஆர்டர் கொடுத்தா நீங்க என்ன சரிமா கட்டிங்க, இடிச்சதை நீங்க கட்டிக்கிறீங்க கட்டிங்கன்ட்டாங்க. அவ்வளவுதான்.
யார் சொன்னது?
கமிஷனரு, டிபிஓ, டிபிஐ, அங்க போய் கேளுங்க சார்.
எப்ப சொன்னாங்க? எப்ப சொன்னாங்க? சொன்னாங்க, சொல்லியிருக்காங்களா?
கேட்டீங்க சொல்லிட்ட பையன் சொல்றான். அதுக்கப்புறம் நாங்க வந்து கோர்ட்லயும் சொல்லிட்டோம்.
சரி சரி சரி
கோர்ட்லயும் போய் என்ன பண்ணிட்டோம், இது பண்ணி நாங்க வந்து அவங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பிட்டோம்.
எனக்கு ஒரு சின்ன
உன்னை கேட்கறதுக்கு உனக்கு உரிமையே கிடையாது, உனக்கு யாரும் இருக்கு எதிர்மனு 5 பேருக்கு வந்து கேட்கறதுக்கு உரிமையே கிடையாது, இது வந்து பணி நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நோட்டீஸ் வந்து மாவட்ட முதன்மை உரிமையியல் கோர்ட்ல இருந்து அவங்களுக்கு அனுப்பியாச்சு. 5 பேருக்கு நோட்டீஸ்.
சரி, நீங்க இதுல வந்து பொறுப்பாளரா?
ஆமா இருக்காங்க, என்ன 4 பேர் இருக்காங்க.
நீங்க வேற யாரு ஒரு யார் யாரு?
சொல்லுங்க, நீங்க என்ன வேணும் சொல்லுங்க.
அது சொல்லுங்க சார். யார் என் மேல இவ்வளோ இல்லை, ஏன் இருங்க, ஏன் அமைதியா இல்லை?
இல்ல இவங்களும் வந்தா நிக்கிறாப்ல ரவி.
ஏன் இவ்வளோ கோவப்படுறீங்க?
இல்ல இல்ல, நீங்க வந்து ஒரு ஒன் சைடா பேசுறீங்க சார், உங்கள்கிட்ட எப்படி பேச முடியும்? ஆமா ஆமா, ஒன் சைடு தான் பேசுறீங்க.
இன்சைட பண்றேன். யாருக்கு
அவனுக்கு நோட்டீஸ் வந்திருக்கீங்களா? அவனுக்கு என்ன கேட்டீங்களா? ஏன் நோட்டீஸ் அவனுக்கு கோர்ட்ல நோட்டீஸ் வந்திருக்கு, அதை போய் இது பண்ணுங்க.
யாருக்கு? அதே தானே சார் போடுறேன்.
கோர்ட்ல இருந்துலாம் வரல, வக்கீல் நோட்டீஸ் அனுப்பிச்சாங்க.
நீங்க கோர்ட்ல இருந்து அவங்களுக்கு நோட்டீஸ் வந்திருக்கு,
நீங்க எதுவும் பேசுங்க.
பேச சார், பேசிட்டோம்.
கோர்ட்ல போய் கேட்டுங்க.
நீங்க இதாங்க டென்ஷன் ஆகாதீங்க.
நீ ஏன் பேசி எனர்ஜி வேஸ்ட் பண்றீங்க?
ஏன் சார் நீங்க என்ன சார் ஒவ்வொருத்தரும் எனக்கு பல ஆயிரம் சார் லாஸ் ஆயிட்டு இருக்குங்க
ஒண்ணு
சார், ஒரு இந்து கோயில் வாசல்ல போய் கட்டுறோம், கிறிஸ்டின் கோயில் கிறிஸ்டின் கோயில் வாசல்ல கட்டுறோம்.
இந்த சொந்த இடத்த.
அதெல்லாம் அது அங்க போண்டா, அங்கெல்லாம் அதெல்லாம் அந்த
சும்மா நீங்க வந்து அவங்க கூப்பிடுறாங்க அவங்க கூப்பிடுறாங்க மத ரீதியா பேசுங்க போனீங்க.
ஆமா, இப்ப அது நல்லா இருக்க நீங்க தூண்டி விட்டுக்கிட்டு இருக்கீங்க.
இல்ல மத ரீதியா பேசுங்க. அந்த கோயில் வாசல்ல போய் இது பண்ணோமா?
ஏன் அங்க போறீங்க?
இல்ல அங்க போனோமா நாங்க? அவங்க இங்க வராங்க.
சப்ஜெக்ட் என்னவா போடுங்க.
இல்ல சார், அந்த இடத்துக்கு நாங்க போனோம், நீங்க அந்த இது பண்ணுங்க.
யாருங்க
ஒண்ணு இல்ல, இங்க பாருங்க, ஒண்ணு இல்ல, நீங்க வாங்க சார்.
எங்க இடத்துல பண்றப்போ
ஏய்,
சார் ஏம்மா, ஒரு நிமிஷம், யாரும்
எதுவும் பேசாதீங்க. வாய மூடு.
நீ போன் சொல்லிட்டான் பாரு.
எங்கங்க எங்க எங்களை கூப்பிடுறீங்க? நாங்க எங்க வர முடியாதுங்க. நாங்க என்ன குற்றவாளியா?
இங்க பாரு, எல்லாருமே பேசுவாங்க.
நாங்க
யாருனாலும் இங்க பாரு, எல்லாரும் பேசுவாங்க.
சார்,
சார் நீங்க கேட்க வேண்டிய தடவை கேட்டுங்க சார். டேய் இங்க வாடா.
சண்டை போற மாதிரி அவங்க ஏற்பாடு பண்றாங்க. அடிப்பிடி தகவலாம் ஆகணும். என்ன இப்ப அது பிரச்சனை பண்றாங்க அவங்க. என்ன இப்ப அடிப்பிடி தகவல் மாதிரி பண்றாங்க. செவனேன்னு இருங்க நீங்க. போறீங்க இல்லையா நீ?
இல்ல இல்ல, யாரும் எதுவும் பேசாதீங்க, யாரும் எதுவும் பேசாதீங்க சார்.
கிளம்பு, கிளம்பு, கத்துறாரு. ஏய் பாப்பா கிளம்பு.
கட்ட சொல்லு.
கிளம்பியா, எல்லாம் கிளம்பு. ஏய், கிளம்பியா, கிளம்பியா.
சார் இருக்காருங்க சார்.
ஏய், போப்பா, நீ போப்பா, நீ போப்பா, போப்பா, போ, கிளம்பு. ஏமா, போமா.
உடனே ஓட்டிங்கன்னு இருக்கீங்களா? ஓட்டிலாம் கிடையாது.
கிளம்பியா, கிளம்பு தம்பி.
யார்ட்டையும் பேசாத. இந்து முன்னாடி இவர் இருக்கார்ல, அந்த மாவட்டம், அவர் போட போடு.